வாக்காளர் விழிப்புணர்வு உதகை தொட்டபெட்டா பகுதியிலிருந்து நூறு சதவீதம் வாக்களிப்பதன் அவசியம் குறித்து நடைபயணமாக துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் தேர்தல் விழிப்புணர்வு பொறுப்பு அலுவலர் ஆவின் பொதுமேலாளர் மருத்துவர் ஜெயராமன் நடைபயணத்தை துவக்கி வைத்தார். மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி பிரவீனாதேவி, மாவட்ட விளையாட்டு அலுவலர் திருமதி இந்திரா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு நல அலுவலர் பொறுப்பு திருமதி சோபனா கலந்து கொண்டனர். நடைபயணத்தில் பல்வேறு மாவட்டம் பல்வேறு பகுதிகளிலிருந்து மூத்த தடகள வீரர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு நடைபயணத்தின் பொழுது துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
வாக்களிக்கும் வயசு இருக்கு, ஓட்டு போட மிஷின் இருக்கு.
போட்ட ஓட்டு யாருக்குன்னு பார்த்து கேட்டா வழி இருக்கு.
அப்படி போடு, ஓட்டு போடு, அப்படி போடு, ஓட்டு போடு.
ஆ, ஆ. ஆ. ஆ, ஆ.
நீங்க ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா.
ஓட்டு போட வாங்க மக்கா,
நாடு மேலும் வளர வாங்க மக்கா. ஏப்பா பேராண்டி, எனக்கு எண்பது வயசாயிருச்சு, நான் பூத்துக்கு வந்து ஓட்டு போட முடியுமா?
ஏன் பாட்டி, இந்த வயசுல நீங்க ஓட்டு போடுறேன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷம். உங்களை மாதிரி வயசானவங்களுக்காகத்தான் தேர்தல் ஆணையம் தபால் ஓட்டு முறையை அறிமுகப்படுத்திருக்காங்க.
அடேங்கப்பா, நாட்டுக்காக நீங்க ஓட்டு போட வாங்க, நோட்டுக்காக நாட்டை நீங்க வீணடிக்காதீங்க.
அப்படி போடு, ஏ ஓட்டு போடு.
அப்படி இப்படி இப்படி அப்படி அப்படி இப்படி இப்படி அப்படி போடு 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 ஓட்டு போடு. ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு மேலும் வளர வாங்க மக்கா. ஓட்டு போட வாங்க மக்கா, நாடு மேலும் வளர வாங்க மக்கா.